நண்பர்களே, இப்பொழுது நான் ஸ்வீடனிலே gotherburg என்ற இரண்டாவது மிகப்பெரிய சிட்டி அதிலே இருக்கின்றேன். அந்த பஸ் தரிப்பிட நிலையத்தின் காட்சிகளைத்தான் இப்பொழுது நீங்கள் எனக்கு பின்னால் பார்க்கின்றீர்கள். இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றம் நடந்திருக்கிறது. அந்த ஆட்சி மாற்றத்திலே சிஸ்டம் சேஞ்ச் அல்லது நகரத்தை அபிவிருத்தியாக்குதல், நாட்டை அபிவிருத்தியாக்குதல் என்ற துணைப்பொருளின் கீழ் புதிய ஜனாதிபதி பதவியேற்றுள்ளார். இதை பாருங்கள், வளர்முக நாடுகளிலே பஸ் தரிப்பிட நிலையங்கள் இப்படித்தான் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிறது. அழகாக இருந்து உட்கார்ந்து பஸ்ஸிலே போவதற்கான காட்சிகள். வாருங்கள், இந்த காட்சிகள் எப்படி இருக்கிறது என்று சுருக்கமாக பார்ப்போம். இது இருக்கின்ற இது ஒவ்வொரு பஸ் செல்வதற்கான நம்பர்கள் இப்படி இருக்கிறது. பஸ் வரும் வரை இந்த கதவுகள் மூடப்பட்டிருக்கும். இதை பாருங்கள், இது இருக்கிறது. இந்த பஸ் வந்தவுடன் இந்த கதவு திறந்து திறக்கப்பட்டிருக்கிறது, மக்கள் செல்லலாம். வெளிப்பகுதி எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இது இருக்கிறது வெளிப்பகுதி. இப்படி அழகான பஸ்ஸுகள், சொகுசான பஸ்ஸுகள் இப்படி இருக்கிறது. இது தவிர இந்த ஏரியா தூர இடங்களுக்கு செல்வதற்கான பஸ்ஸுகள். இது தவிர ஏதோ இருக்கின்ற இந்த பச்சை கலர்கள், நீல கலர்களிலே பஸ் செல்கிறது. இதில் லோக்கல் செல்வதற்கான பஸ்ஸுகளும் இப்படித்தான் இருக்கிறது. பஸ் தரிப்பிட நிலையம் இன்றைக்கு சனிக்கிழமை ஆகினால் சன குறைவாகவே சனங்கள் காணப்படுகிறது. பஸ்ஸுகளும் குறைவாகவே செல்கிறது. விடுமுறை காலங்களை வீட்டிலே கழிப்பது வழக்கமாக இருக்கிறது போல தெரிகிறது ஸ்வீடன் மக்கள். இங்கே பஸ் வரும் வரை மக்கள் அமைதியாக வரிசையிலே நின்றிருக்கின்ற காட்சிகளை பார்க்கின்றோம். இந்த பக்கமாக சிறு சிறு உணவு கடைகள். இங்கே பஸ்ஸுக்காக காத்திருப்பவர்கள் பசி ஏற்படும் பொழுது அவர்களுக்காக சாப்பிடுவதற்காக உணவு கடைகள் இந்த பக்கமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் அமைதியாக இருக்கிறார்கள். எவரும் மொண்டி அடித்துக்கொண்டு பஸ்ஸுக்காக செல்வதற்கோ ஒருவரை ஒருவர் தள்ளி கொண்டு செல்வதற்கோ முயற்சி முயற்சிப்பதில்லை. அழகான காட்சி இது. டிக்கெட் வழங்குகின்ற இடம் இப்படி அழகாக இருக்கிறது. டிக்கெட் வழங்குவதற்கு செல்கின்ற ஒவ்வொருவரும் இன்னொரு டிக்கெட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் அவருடைய அந்த டிக்கெட் நம்பர் வந்தவுடன் தான் அவர் அந்த ஆஃபீஸரிடம் போய் பேசலாம். இப்படியான அழகான காட்சிகளை காண்கின்றோம். அதை தொடர்ந்து இந்த பக்கமாக பஸ் நிலையத்துக்கு அப்பால் இந்த பக்கமாக ட்ரெயின் ஸ்டேஷன், அதற்குரிய ட்ரெயின் ஸ்டேஷன்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாயில் வழியாக இப்படி ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு செல்லலாம். இதுதான் ஸ்வீடனுடைய பஸ் திருப்பு நிலையம் மற்றும் ரயில் நிலைய காட்சிகள். மீண்டும் உங்களோடு இணைந்து கொள்கின்றேன். அது வரைக்கும் நான் உங்களோடு Hisham.